Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Tindivanam Nehru street ல இருக்க நம்ம GD Thanga Maligai தாங்க வந்திருக்கோம். போன வீடியோல நம்ம GD Thanga Maligai யில இருக்க நகைகளை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம GD Thanga Maligai யில நீங்க வாங்குற 18 கேரட் தங்க நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் முற்றிலும் இலவசங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற 916 தங்க நாணயங்களுக்கும் செய்கூலி சேதாரம் இல்ல. வெள்ளி நகைகள்ல DR வெள்ளி நகைகளுக்கும் செய்கூலி சேதாரம் இல்லைங்க. மேலும் பாத்தீங்கன்னா நம்ம GD Thanga Maligai யில எலைட் தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்துல நீங்க செலுத்துற தொகைக்கு ஏற்ப 916 தங்கம் வரவு வைக்கப்படுங்க. 12 மாத முடிவுல நீங்க செலுத்துற மொத்த தொகைக்கான 916 HUID தங்க நகைகள் தரப்படும். மேலும் இத்திட்டத்துடைய சிறப்பம்சமா நீங்க சேமித்த மொத்த தங்க எடையில 10% தங்கம் உங்களுக்கு கூடுதலா தரப்படும். மேலும் நம்ம GD Thanga Maligai யில தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள்ல ட்ரெண்டிங்கான நிறைய புது கலெக்ஷன்ஸுமே வந்திருக்குங்க. Tindivanam சர்க்கிள் இருந்தீங்கன்னா நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்க. உங்க வீட்டுடைய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் தரமான நகைகள் வாங்க GD Thanga Maligai க்கு வாங்க.